ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின ஒரு ரிவ்யூ. அது மட்டும் இல்லாமல் ஆத்தாடி அவளா நீ அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ 3 பற்றி விரிவான விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ப்ரொமோ நம்ம ரிவ்யூ லைவில் வந்து நம்ம பேசுவோம். பட் இது ஜஸ்ட் ஒரு ப்ரொஃபைல் மாதிரி வந்து சொல்லிடுறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டேமேஜ் கண்ட்ரோல். விச்சு வந்து வெளியே போகிறப்ப தினேஷுக்கும் விச்சுக்கும் தான் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணுறது. தினேஷ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விசித்ரா ஃபோபியால் சுற்றிட்டு இருந்தார், விசித்ரா வந்து தினேஷ் ஃபோபியால் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சமாதானப்படுத்துகிற வகையில் விசித்ரா வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்கு தினேஷ் பிளான் பண்ணாங்க. தினேஷ் வந்து நோ கேட்க மாட்டேன் அப்படின்னோடனே அப்புறம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி டார்கெட் பண்ணி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து அந்த இஷ்யூவை ப்ரோலாங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுகர் இஷ்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கேட்கும் போதே அதெல்லாம் இல்லைங்க நான் கீழே ஊற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம் விசித்ரா. ஆனால் அது சொல்லாமல் இது வரைக்குமே சுகர் வந்து யார் போட்டுனா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து தெரியாது. அவங்க தான் தின்ன மாதிரி நினச்சிட்டு இருக்காரு தினேஷ். ஸோ இந்த மாதிரி அப்படியே நிறைய இருக்குது ஃபேக்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது. அதை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து வைக்கிறார். இந்த மாதிரி என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்கள் வந்து டாமா அவங்க ஜெர்ரி அடிச்சுட்டே இருக்கீங்க, எனக்கும் தெரில சார், டெலிவரேட்டாக அவர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க. அர்ச்சனா தான் வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா யார் சொன்னால் யார் வந்து அடிப்பா அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. அதாவது அவங்க சொன்னால் கேட்டுக்கவும் செய்வாங்க, இல்லை வந்து சண்டையும் போடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாபிக். அதில் வந்து தினேஷ் அர்ச்சனா அப்படின்னு சொல்லி, சாரி தினேஷ் விசித்ரா அப்படின்னு சொல்கிறாங்க அர்ச்சனா. ஸோ அதுக்கடுத்து அப்படியே ஆரம்பிக்குது. கடைசி ரெண்டு பேர் கை கொடுத்து முடிச்சிடுறாங்க. சரியா? இது ரெண்டு பேரை பற்றி ஒரு ஃபேக்ட்டு எல்லாம் வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம லைவில் பேசலாம். ஓகேவா? இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, கட்டை விரலோட இன்னொரு விரல் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்கள் வந்து அந்த பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒன்று இருக்குது. அது என்ன விரல்னு தெரில, இந்த ரெண்டு விரலா? ஆமாம், இந்த ரெண்டு விரல் கரெக்ட். கட்டை விரலுக்கு அடுத்து ரெண்டு விரல் இருக்குல்ல, அதில் வந்து மூணாவது வந்து சின்னதாக இருக்கும். அது பெருசாக இருந்ததுன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அர்ச்சனாக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பார்த்த விஷயம்தான். ஆனால் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கு சரி கண்டென்ட் வேணும் அப்படின்றக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் வெளியே அப்படி பண்ணுறதுக்கான ஒரு ரைட்ஸ், ஒரு கெட்ஸு எல்லாம் வந்து வேணும்ல. அது ஒன்று நடந்திருக்கு ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா, வைரமுத்து இவங்க சந்திக்கும் பொழுது ஒரு ஃபோட்டோ வரும், தலையில் கை வச்சிருப்பாங்க. உடனே சின்மயி வந்து அது கீழே வந்து கமெண்ட் அடிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா, போகிறப்ப யாரையாவது கூட்டு போ, பெரியவங்களை, தனியாக போகாத, மொதல் இப்படி தான் இருக்கும் ஜாலியாக, அதுக்கடுத்து போக போக கொஞ்சம் ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அர்ச்சனா அங்கேயே சின்மயிக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, சின்மயியோட ட்வீட்டை டெலிட் பண்ணி அவங்க தனியாக ஒரு போஸ்ட் போட்டாங்க அந்த மாதிரி, எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு ஃபேன் மொமெண்ட்டு தான் போயிருந்தோம். எங்கள் அப்பா தமிழ் ஆசிரியர்னால அவர் தமிழ் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு ஃபேன் கேர்ள் மொமெண்ட் அதுதான். மற்றபடி எனக்கு சின்மயி யாருன்னெலாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. எப்படி சின்மயி எனக்கு வந்து அவ்வளோ தெரியாது எனக்கு. பட் எனக்கு எனக்கு எப்படி இருக்கணும், என்னுடைய இது வந்து எப்படி தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது வந்து யாரும் வந்து சொல்ல முடியாது, ஊர்வாய் என்னால் மூட முடியாது. அவங்க நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு அவரை சந்தித்ததற்கான நோக்கம் என்ன, அதனுடைய உள்ளடக்கம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவன் யாரும் பேச தேவையில்லை அந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி சின்மயிக்கே பதிலடி கொடுத்துருக்காங்க அர்ச்சனா. பார்த்துக்கோங்க. அப்போ அந்த போல்ட்னஸ் வந்து இருக்குது. அவனை எவனாக இருந்தாலும் நீ தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து நிஜமாவே பாராட்டுறதுக்குரியது. அது அர்ச்சனாக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் என்ன அர்ச்சனா கிட்ட ஒரு பிரச்சனை அந்த பிக் பாஸ் கேமில் அப்படின்னா, அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. அப்புறம் சரி ஓகே போதும் இந்த ஷோக்கு, அடுத்து ஃபுல்லாக ஜாலியாக இருந்து போயிடலாம், ஃபன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற அந்த ஒரு புரிதல் இல்லாமல் கடைசி வரைக்கும் என்ன தான் டைட்டில்ரா வந்து பாருங்கடா தொட்டு பாருங்கடா அப்படின்றாங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் மாசாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ அது கொஞ்சம் அதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இவங்க என்னடா மாயா டைட்டில் வின்னுன்றாங்க, மாயா என்னடா இவ்வளோ டைட்டில் வின்னுன்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு டைட்டில் வந்து சென்றடைவது அப்படிங்கிறது அந்த டைட்டிலுக்கு ஒரு அசிங்கம் அப்படிங்கிறது எனக்கு தோணுதுங்க. எனக்கு வேணும் அது அப்படின்றது தான் சேரணும் போய். நான் அதுக்கு தான் போய் விளாண்டுறீங்க நீங்கள் பிக் பாஸ் டைட்டில். சரியா? இதுக்கு நான் வந்து அர்ச்சனா டிமோட்டிவ் பண்ணுறேன், மாயா டிமோட்டிவேட் பண்ண நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறேன், டைட்டில் வின்னர்னா டிசர்வ்டாக இருக்கணும், என்னன்னு பார்த்துடணும். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.